மீனா செந்திலை விட கதிர்ராஜி ஜோடி யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக போச்சு. எல்லாருக்குமே ரொம்பவே குழப்பமாக இருக்குது, கதிரோட ட்ராவல்ஸ்க்கு என்ன நேம் வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. கதிர்கிட்டேயுமே வந்து இதை பற்றி கேட்குறாங்க. ஆனால் கதிர் சர்ப்ரைஸ், இப்போதைக்கு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி கெஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே அரசி இருந்துக்கிட்டு அடித்து சொல்கிறாங்க, அண்ணே ராஜி பேரை தான் வச்சுருப்பாங்க, அண்ணியோட பேரை தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மீனா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு அது எப்படிடி இத்தனை வருஷம் பெற்று வளர்த்துருக்கோம், எங்கள் பேர் இல்லாமல் உங்கள் அண்ணி பேரை உங்கள் அண்ணன் வைப்பியான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி தான் எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா அண்ணன் அந்தளவுக்கு அண்ணி மேலே பாசம் வச்சுருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு அந்த டைமில் வேலைக்கு கிளம்புறாரு. இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு என்னப்பா நீங்கள் கிளம்பிட்டீங்களா, போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், எங்கே போகலாம், கடைக்கு தானே, கடைக்கு கிளம்பியாச்சு, நீங்கள் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கா போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாப்பா, நீங்களும் தானே, நீங்கள் வரலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதுக்கு எல்லா பேரும் போனால் இங்கே கடை வேலையை யார் பார்க்குறது, தொழில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, எங்க இன்னைக்கு ஒரு நாள் லீவு போடுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க, நம்ம எல்லாரும் போனால் கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் இருந்துக்கிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாரு. அப்படிலாம் என்னால் வர முடியாது, நீங்கள் போகணுன்னா போய்க்கோங்க, நான் வந்து என்னோடய வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் நினச்சிக்கிட்டு சரி வாங்க நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. ரிலேஷன் எல்லாருமே வராங்க. இங்கே டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு அப்படியே வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. இங்கே கோமதி எல்லாருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜி, எல்லாரையும் விடையுமே நம்ம ராஜி தான் அவ்வளோ அழகாக இருந்தாங்க சாரியில். அரசி இருந்துக்கிட்டு நம்ம கதிர்கிட்ட அண்ணி அழகாக இருக்கிறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே நம்ம கதிருமே அப்படியே ராஜியை அப்படியே முதல் முறையாக பார்க்குற மாதிரி ஒரு அழகான ஒரு பார்வையில் பார்க்குறாரு. இங்கே ராஜியுமே வெக்கத்தோடு நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கதிர் பார்க்க அர ராஜி பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குது. அடுத்து இங்கே எல்லாருமே வந்த வந்ததுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு, நல்லா நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரமே வந்து நீ வந்து ரிப்பனை கட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து கதிரோட ட்ராவல்ஸுக்கு என்ன பேர் வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கதிர் இருந்துக்கிட்டு இல்லை அப்பா வரட்டும், அப்பா வந்ததுக்கப்புறம் அவர் கையால் தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கதிர் பரவாயில்லப்பா நீயே ஓப்பன் பண்ணு, அப்பா வரமாட்டார், அவர் அவருக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலையா அதனால் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதனால் கதிரோட முகமே வாடிடுது.
விஷயத்த வந்து சொன்னால் கதிர் ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாண்டியனுக்கு ரொம்பவே முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனாலுமே நம்ம கதிர் இருந்துக்கிட்டு இல்லை அப்பா வருவாருன்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணுது, கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், அப்பா வருவார், பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்ப்பா கதிர் சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்ட மாட்ற, அப்பா எங்ககிட்ட சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாரு. சரவணன் மீனா எல்லாருமே வந்து கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே கதிர் இருந்துக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பாப். எங்கள் கோமதி மீனா கிட்ட என்னடி இவன் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றான், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணலாம் அவர் வரமாட்டார்ல, பாவம் கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு சரிப்பா டைம் ஆகிடுச்சு, இதுக்கப்புறமும் வந்து நீ லேட் பண்ண வேணாம், கட் பண்ணிடு ரிப்பனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வராரு. அதை பார்த்ததுக்கப்புறம் இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே நம்ம கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாண்டியன் வந்ததுமே வாங்கப்பா உங்களுக்காக தான் நீங்கள் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், எல்லாருமே நீங்கள் வரமாட்டேங்க, ஏதோ முக்கியமான வேலையாக போயிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனாலும் என் மனசு சொல்லுச்சு நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, வாங்க உங்கள் கையால் தான் நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும் என்னோடய பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனும் ரொம்பவே சந்தோஷமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதான் ரிப்பனை கட் பண்ணியாச்சே, இதுக்கப்புறம் ட்ராவல்ஸை நேமு தான் வந்து நீ ரிவியல் பண்ணணும், தயவு செஞ்சு அந்த ஸ்க்ரீன் துணியை இது பண்ணி விடு அப்படின்னு சொல்லவும் இங்கே நம்ம கதிர் போயிட்டு அந்த ஸ்க்ரீனை வந்து எடுத்து விட்றாரு. எடுத்ததுமே இங்கே மொத்த பேரும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம பாண்டியனோட பேர் தான் வந்து வச்சிருக்கிறார். எல்லாருமே அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க பாண்டியன் முதற்கொண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாண்டியன் அப்படியே வாயடைச்சு போயிட்டு நிற்கிறாங்க. இதை அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் கதிர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் ராஜி வந்து கோமதி பாண்டியன் கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிறாங்க. அடுத்து நம்ம க பாண்டியன் வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு நம்ம கதிர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ ரொம்பவே நல்லா இருக்கணும்ப்பா கதிர், கண்டிப்பாக நீ மேலும் மேலும் உயர்ந்து நல்ல இடத்துக்கு வரணும் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்படியே ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. கண்கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க, பாருங்க கதிருக்கு உங்கள் மேலே எவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் என்னதான் உங்கள் உங்ககிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசினாலும் அவன் உங்க உங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் கோமதி, என்னமோ நினச்சேன் கதிரை, ஆனால் இந்தளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. போங்க, அவனோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு காலையில் சொல்லிட்டீங்களே, எப்படி இருந்தது தெரியுமா, எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் கதிர் கூட அவனை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லியும் கூட அப்பா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண உங்களுக்காக, கரெக்டாக நீங்களுமே வந்து அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவனுக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்கல கோமதி, அவன் தான் எனக்கு ரொம்பவே வந்து ஒரு பெருமையை கொடுத்துருக்குறான். இப்படி ஒரு பையனை நான் பெற்றதுக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷப்படுறேன். எவ்வளவோ கதிர் வந்து பண்ணியிருக்கிறான், சேட்டை பண்ணியிருக்கிறான், ஆனால் ஆனாலும் அவனை நிறைய விஷயத்தில் நான் கண்டிச்சிருக்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம எல்லார் முன்னாடியுமே என்னை கௌரவப்படுத்திட்டான் என் பேரை வச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம கோமதியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறமாச்சும் நீங்கள் கதிரை சும்மாலாம் திட்டாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காகலாம் என்னோட கேரக்டரை மாற்ற மாற்றிக்க முடியாது கோமதி, பசங்க கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும், நம்ம கேஷுவலாக இருந்துட்டா அவனுங்க தப்பு மேலே தப்பாக பண்ணுவானுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போங்க, உங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி இருந்துக்கிட்டு கதிர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, என்னண்ணா இப்படி பண்ணிட்ட, நாங்கள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் கூட அண்ணி பேரை தான் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீராப்பாலாம் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருந்தேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அண்ணி பேரா, அண்ணி பேர் எதுக்கு வைக்கணும் அப்படின்னு வந்து இங்கே அரை ராஜி பக்கத்தில் இருக்கும் வேணும்னே வந்து இங்கே கதிர் இருந்துக்கிட்டு பேச அப்படின்னு நம்ம ராஜி இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் கேட்கல, என் பேரை ஒன்றும் வைக்க சொல்லி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நானும் உன் பேரை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லலையே, அரசி சொன்னா அதனால தான் நான் சொன்னேன். நான் முன்னாடியே கெஸ் பண்ணிட்டேன், நான் பிஸ்னஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் ட்ராவல்ஸ் நேம் வந்து அப்பாவோடது தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்து கெஸ் பண்ண விஷயம். இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாராட்டிகிட்டு இருக்கிறாங்க நம்ம கதிரை. அப்போது மயில் இருந்துக்கிட்டு மாமா தானே காசு கொடுத்தாரு கதிர் தம்பிக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அதனால தான் தம்பி வந்து மாமாவோட பேரை வச்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கதிரோட முகமே வாடிடுது. இங்கே ராஜி இருந்துக்கிட்டு அக்கா அதனாலலாம் அவர் வந்து வைக்கலை, அப்படி பணம் மாமா கொடுக்காமவே இருந்தாலும் கதிர் வெளியவே ஏற்பாடு செஞ்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலுமே மாமாவோட பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் நினச்சிருந்தாராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மயில் இருந்துக்கிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கே அடுத்து நம்ம மீனா செந்தில்கிட்ட வந்து கதிரை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. இருந்தால் இப்படி இருக்கணும், நீங்களும் இருக்கிறீங்களே, கதிர் வந்து உண்மையாகவே பாராட்டலாம், மாமா காசை கொடுத்துமே வேணான்னு சொல்லிட்டு சொன்னார், இப்போ மாமாவோட பேரையே வந்து வச்சுட்டாரு, ஆனால் நீங்கள் வா அப்படியே எப்படா வந்து காசு கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருந்தீங்க, உங்களுக்கும் கதிருக்கும் உண்மையாகவே ரொம்ப வித்தியாசம் தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா மீனா, சரி சரி நான் இப்படி தான் மீனா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்கள் பெ உங்களையே நீங்களே பெருமையாக பேசிக்க தான் லைக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே செந்திலுக்கு கொஞ்சம் சுருன்னு இதாயிருது. அடுத்து இங்கே பாட்டி கூட வராங்க. பாட்டியும் வந்துட்டு இங்கே நம்ம ராஜி கதிரை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு கடையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. வீட்டில் போயிட்டு பரவாயில்ல கதிர் வந்து நம்ம வீட்டு பொண்ணை நல்லாவே பார்த்துக்குவான், இப்போ அவன் பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ணிட்டான், அதே மாதிரி நம்ம ராஜிக்கு என்னெல்லாம் வந்து செய்யணுமோ அதையும் செய்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே முத்துவேல் கொஞ்சம் சந்தோஷம்தான் படுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. அடுத்து எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கதிர் ராஜி கிட்ட க ராஜி என் மேலே கோவமாக எதுவும் இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கணும், இல்லை அரசி வந்து உன் பேரை தான் நான் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா, அதே மாதிரி நீ கூட நினச்சிருப்பேல உன் பேரை வப் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் நான் எதுவும் நினைக்கல. உண்மையாகவே நீ எதுவும் நினைக்கலையா? என் மேலே கோவம் இல்லைல்ல? ஏங்க இதுலலாம் போய் யாராச்சும் கோவப்படுவாங்களா? நான் இப்போ வந்தவ உங்கள் லைஃப்பில், அத்தையும் மா சின்ன பிள்ளையிலேருந்து உங்கள் கூட வந்து இருந்திருக்கிறாங்க. நீங்கள் மாமா பேரை வச்சதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாவா ராஜி? எங்க உண்மையாக தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே நம்ம ராஜி கதிர் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜி கதிர் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து முத்துவேல் வந்து வராங்க. முத்துவேலை பார்த்ததுமே இங்கே ராஜி வந்து அப்படியே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அப்பா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அவங்க அப்பா தான், இப்போ போயிட்டு நீ பேசினா கண்டிப்பாக அவர் பேசுவாரா? பேச மாட்டார் தானே. பேச போகிறேன்னா பேசு பேசு ராஜி போயிட்டு, நான் ஒன்றும் வந்து உன்னை போக வேணாம்லாம் தடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம முத்துவேல் முன்னாடி போயிட்டு ராஜி வந்து நிற்கிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேலுமே வந்து ராஜியை வந்து பார்க்குறாங்க. அமைதியாகவே இருக்கிறாங்க. அப்பா என்கிட்ட வந்து பேச மாட்டீங்களா? நான் தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேன். என் மேலே நீங்கள் கோவமாக இருக்கிறீங்களாப்பா? நீங்கள் கூப்பிட்டுமே நான் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கள் முத்துவேல் இருந்துக்கிட்டு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பா நான் நல்லாவே இருக்கிறேன்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கிறேன்ப்பா. கதிர் என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கதிர் வந்து ட்ராவல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு ஆசைலாம் இருந்தது நீங்களும் வரணும், எங்களுக்கு ஆசீர்வாதம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன்ப்பா. ஆனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக கூப்பிட்டாலும் வரப்போகிறதில்ல, அதனால தான் கூப்பிடவும் இல்லை. ஆனால் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, ரொம்பவே வருத்தமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துவேலுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்பா எ எங்களுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும்ப்பா, கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம க ராஜியை வந்து அப்படியே ஒரு எமோஷ்னலாக முத்துவேல் வந்து பார்க்குற இங்கே ராஜி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்பாவுக்கு பேச விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக இவ்வளோ தூரம் நின்றுக்கே மாட்டார், கிளம்பியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இங்கே வாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. வாங்க நம்ம அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து இங்கே முத்துவேல் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இங்கே நம்ம முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரும் தலைமையிலையும் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ராஜுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ராஜியை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்க. இங்கே முத்துவேலை கையை பிடிச்சி நம்ம ராஜி வந்து பேசுகிறாங்க. அப்பா தயவு செஞ்சு நீங்கள் என்கிட்ட பேசுங்கப்பா, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ப்பா. ஏதோ நடந்தது நடந்துருச்சு நடந்துருச்சு, என்னை வந்து ஒதுக்கி வச்சிடாதீங்கப்பா. என்ன எனக்கு உங்களை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், உங்களுக்குமே அதே மாதிரி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணிட்டு ராஜியோட அப்பா வந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம ராஜி வந்து அப்படியே ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க, எதுவுமே சொல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கதிர் இருந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் அவர் வந்து பண்ணதே பெரிய விஷயம் ராஜி, போக போக கண்டிப்பாக வந்து அவரோட மனசு மாறும், உன்னை வந்து மகளாக ஏற்றுக்குவார், இப்போவே அவர் ஏற்றுக்கிட்டாரு நம்மளை, நீ ஒன்றும் கவலை, சீக்கிரமே உன்னை வந்து மனசார உன் அப்பா வந்து ஏற்றுக்குவார், நம்ம வெயிட் பண்ணலாம் சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. அப்புறம் சந்தோஷத்தோட இங்கே வீட்டுக்கு போயிட்டு கோமதி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. கோமதியுமே அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.